Bhajo Nitya Govinda Nitya Govinda.
வணக்கம் ஆத்மாக்களே. ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு பொட்டல் காடு, ஓரத்தில் ஒரு மரம், அதை தாண்டி ஒரு பெரிய காடு. ஒரு மான் ஓடிக்கொண்டிருக்கிறது. தட்டு தடுமாறி ஓடுகிறது மான், பதட்டத்தோடு ஓடுகிறது மான், அப்பப்போ திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு ஓடுகிறது மான். கொஞ்சம் திரும்பி எதை பார்த்து மான் பயந்து ஓடுதுன்னு பார்த்தா அங்கே ஒரு வேடன் அம்பை குறிவைத்து கொண்டிருக்கிறான். மானை குறிவைத்து கொண்டிருக்கிறான் அந்த வேடன். அதிலே அகப்பட்டு விடக்கூடாது என்று பதறி பதறி ஓடுகிற மான் அந்த ஒற்றை மர நிழலில் கொஞ்சம் ஆசுவாசப்படுவதற்காக நிற்கிறது. அதன் கால்கள் விதிர்விதிர்த்து கொண்டிருக்கின்றன. இதோ கொஞ்ச நேரத்தில் காட்டிற்குள் நுழைந்து விட்டால் வேடனிடம் இருந்து தப்பித்து விடலாம் என்று காட்டை பார்க்கிறது. காடு தீப்பிடித்து எரிகிறது. என்ன செய்வதென்று பயத்தோடு திரும்பி பார்க்கிறது. அப்போது காட்டில் இருந்து வந்த ஒரு புலி மானை பார்த்து கொண்டு நிற்கிறது. என்ன செய்வதென்று தெரியாமல் இந்த பக்கம் போகலாம் என்று இடது பக்கம் திரும்பினால் எந்த மிருகத்திற்கும் பிடிக்காத வானத்தில் இருந்து பேரிடி. அந்த வினாடி அதன் காலெல்லாம் நடுங்க யோசிக்கிறது. அதனால் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியவில்லை. காரணம், அது பிரசவ வலியில் இருக்கிறது. இவ்வளவு சூழல். அப்பொழுது அது தன் ஆன்மாவிடம் பேசுகிறது. நான் என்ன செய்ய? ஆன்மா அதனிடத்தில் கேட்கிறது, ஏ மானே, திரும்பி வேடனிடத்தில் போய் அகப்பட்டு சாகப் போகிறாயா? எரிகின்ற காட்டிலே போய் சாகப் போகிறாயா? அல்லது புலிக்கு இரையாகப் போகிறாயா? அல்லது இடிக்கு சிதையப் போகிறாயா? என்ன செய்ய போகிறாய்? எதுவும் செய்யாதே. இப்பொழுது இந்த வினாடியில் இயற்கை உனக்கு ஒரு கடமையை கொடுத்திருக்கிறது. அந்த கடமை இந்த குட்டியை ஈனுவது. அதை மட்டும் செய் என்று ஆன்மா கட்டளையிடுகிறது. தன் ஆன்மாவின் கட்டளைக்கு அடிபணிந்த அந்த மான் எல்லா பேராபத்துகளையும் மறந்துவிட்டு குட்டியை ஈனுவதில் தன்னுடைய கவனத்தை செலுத்துகிறது. குட்டி ஈனக்கூடிய அந்த சூழலை வேடன் பார்க்கிறான். குட்டி இதோ பிறந்துவிடப் போகிறது என்கின்ற நிலையில் வேடன் கொஞ்சம் அங்கே திரும்பி பார்க்கிறான். அங்கே ஒரு புலி நிற்கிறது. இந்த பிரசவ வாடைக்கு புலி வந்துவிடக்கூடாது என்று மனம் ஏதோ ஒன்று செய்ய தன் அம்பை சரியாக புலியிடம் திருப்புகிறான் வேடன். புலியை அடிக்கிறான். தன் மீது அம்பு பாய்ந்த போது தன்னை அடித்த வேடனை துரத்துகிறது புலி. ரெண்டு ஆபத்துகள் காலி. இடி இடித்ததல்லவா? அந்த வினாடி பெரும் மழையாக பெய்து காட்டிலே இருக்கக்கூடிய தீ அணைகிறது. இது கதை சொல்லும் நீதி என்ன தெரியுமா? நீ உன் கடமையை முழுமையாக செய்தால் சுற்றி இருக்கக்கூடிய ஆபத்துகளை இயற்கை பார்த்து கொள்ளும். நம் மனம்தான் நமக்கு குரு, நம் மனம்தான் நமக்கு தலைமை. இந்த தலைமை சரியாக இருந்தால் சுற்றுச்சூழலும் சமூக தொண்டும் மிக சீரிய அளவில் இருக்கும். நல்ல தலைவர்களை, நம் மனதை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அதுதான் நமக்கான ஆசீர்வாதம்.
நன்றி ஆத்மாக்களே.
என்ன புண்ணியம் செய்தேனோ?